அனைவருக்கும் அன்பு வணக்கம். நடந்து முடிந்த தேர்தல் வாக்கு எண்ணிக்கை நாம் தமிழர் பெற்றிருக்கிற சதமானம் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறியிருக்கிறது. 25 ஆண்டு காலம் 30 ஆண்டு காலம் தேர்தல் களத்தில் இருக்கிற கட்சிகள் எல்லாம் கூட மாநில அந்தஸ்தை இழந்திருக்கிறது. ஆனால் 13 ஆண்டுகளாக உண்மை நேர்மையோடு கூட்டணி வைத்தால் கடந்த 5 ஆண்டுகளிலே இது அந்தஸ்தை பெற்றிருக்கும் நாம் தமிழர் கட்சி. ஆனால் யாரோடும் கூட்டணி இல்லை, தனித்துதான் என்று களத்திலே மக்களோடு நம்பி நிற்கிற நாம் தமிழர் கட்சி இந்திய தேசத்தில் முதன்மையான கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். காரணம், இங்கே எத்தனையோ கட்சிகள் தனிப்பெரும்பான்மையோடு மாநில அந்தஸ்தை பெற்றிருந்தாலும் கூட்டணி இல்லாமல் எவருமே இருந்தது கிடையாது. ஆனால் இந்திய வரலாற்றில் முதல் முறையாக நாம் தமிழர் கட்சி யாரோடும் கூட்டணி இல்லாமல் தனித்து மக்களோடு நம்பி பெரும்பான்மையாக 8.5% பெற்று தனிபெரும் மாநில கட்சி அந்தஸ்தை பெற்றிருக்கிறது. உண்மையிலே தமிழ் தேசிய அரசியலில் ஒரு பெரும் வெற்றி முதல் படிதான் இது. இந்த 8.5% அந்தஸ்து மாநில அந்தஸ்து பெற்றிருக்கிற இந்த நாம் தமிழர் கட்சி அடுத்த அதிகாரம் 2026 நோக்கி செல்ல இருக்கும். அன்பு உறவுகள், தமிழர்கள், இந்த நாம் தமிழர் கட்சி தமிழ் தேசியம் இந்த மண்ணிலே அதிகாரம் அடைய வேண்டியது காலத்தின் கட்டாயம். 70 ஆண்டு காலமாக இந்த திராவிட சித்தாந்தத்தை கொண்டு மக்களை ஏமாற்றி வாக்கை பறித்து அதிகாரத்துக்கு வந்திருக்கிற இந்த திராவிட கூட்டத்திற்கும் திராவிட கூட்டம் கூட்டணி வைக்கிற தேசிய கூட்டத்திற்கும் மாற்றாக இந்த தமிழ் தேசிய அரசியலை முன்னெடுத்து வருகிற நாம் தமிழர் அண்ணன் சீமானோடு துணை நிற்க வேண்டிய கடமை பொறுப்பும் நமக்கு இருக்கிறது. அதனால் அன்பு உறவுகள், உடன் பிறந்தார்கள், வர இருக்கிற நாடாளுமன்ற தேர்தல் கடந்து விடாமல் சட்டமன்ற தேர்தல் நமக்கான அதிகாரத்தை வென்று முடிக்க தமிழ் தேசிய அரசியல் அண்ணன் சீமானோடு கருத்தை வலிமைப்படுத்த களத்தில் நிற்க வேண்டும். இது நம்முடைய கடமை. எந்த இடத்தில் விழுந்தோம், எந்த இடத்தில் சரிந்தோம் என்று அறிவு ஆராய்ந்து இந்த வருகிற சட்டமன்ற தேர்தலில் ஒவ்வொரு தொகுதியிலும் வெற்றி இலக்கை ஈட்டுவதற்கு உண்மையாக நேர்மையாக இன்னும் வேகமாக உழைப்போம். நம்முடைய கட்சி அதிகாரம் அடைய வேண்டும். தமிழர்கள் நலமோடும் வளமோடும் உரிமையோடும் வாழ நமக்கு இருக்கிற ஒரே தேர்வு தமிழ் தேசிய அரசியல் வெற்றி இலக்கு மட்டுமே. நாம் துவண்டு விடாமல் இன்னும் முன்னேறி செல்ல இனமாக, மொழியாக, உணர்வாக நாம் கருத்தலை மக்களோடு கொண்டு செல்வோம். இனி கட்சி பிரச்சனை, மற்ற சின்ன பிரச்சனை இருக்காது. அது விவசாய சின்னமோ இல்லை ஒளிவாங்கிய சின்னமோ அண்ணன் முடிவு செய்து நிரந்தர சின்னத்திலே நாம் இந்த முறை இன்னும் வருகிற காலங்களில் நமக்கென்ற அடையாளத்தோட கொள்கையை கொண்டு செல்வோம். சின்னம் இல்லை என்ற தடுமாற்றம் இனி இல்லை. மாற்றுவோம், மாற்றத்தை படைக்க உழைப்போம் உண்மை நேர்மையோடு. 2020 இலக்கு 1 கோடி வாக்கல்ல, 1.5 கோடி வாக்கு தமிழ் தேசிய அரசியலில் தமிழ்நாடு அரசு அதிகாரத்தை வென்று முடிக்கிற தமிழர்களின் உரிமை வாழ்க்கையாக ஒன்றுபட்டு நிற்போம். அன்பு உறவுகள், உடன்பிறந்தார்கள், நாம் இன்னும் 100% அல்ல 1000% ஓட வேண்டிய கால தேவை நமக்கு இருக்கிறது. அதனால் இன்னும் இருக்கிற இந்த 2 ஆண்டு சட்டமன்ற தேர்தல் இடையில் இருக்கிற காலகட்டத்தை தாய்ப்புலி அண்ணன் சீமான் அவர்கள் பல கட்டங்களில் தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் செய்ய இருப்பதாக திட்டமிடல்.
அதுவும் ஒரு பக்கம் இருந்தாலும் ஒவ்வொரு தொகுதி உறவுகளும் உடன்பிறந்தார்களும் ஒவ்வொரு பஞ்சாயத்து கிராமத்தையும் நாம் கட்டமைத்து நமக்கான வலிமையான தடத்தை பதிக்க ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலும் பொறுப்பாளர் உறவுகள் நாம் இன்னும் வேகமாக வீரியமாக களத்தை நோக்கி செல்லுவோம், மக்களை நோக்கி செல்லுவோம். சின்னத்தையும் கொள்கையும் இன்னும் ஆழமாக சொல்லுவோம். இந்த திராவிட சித்தாந்த கொள்கை கொண்டு இலவசங்களும் சலுகைகளையும் போனஸையும் இவர்கள் கொடுத்து கொடுத்து மக்களை ஏமாற்றுகிற இந்த திருட்டு கூட்டத்தை நாம் முகத்திரை கிழிக்க இன்னும் கொள்கை ரீதியாக மக்களிடத்தில் நாம் நெருங்கி செல்ல வேண்டும். தமிழ் தேசிய அரசியலுக்கும் திராவிட தேசிய கட்சிகளுக்கும் உள்ள வேறுபாட்டை நாம் முன்னெடுக்கிற அரசியலை, தமிழ் மண்ணுக்கு மக்களுக்குமான விடுதலைக்கான அரசியலை என்ன என்பதை மக்களிடத்தில் எடுத்து வைக்க வேண்டிய கால தேவையில் இருக்கிறோம். இந்த 2 ஆண்டு இலக்கு நாம் 1 கோடி வாக்குக்கான வெற்றியின் பயணமாக அமைய உண்மை நேர்மையோடு விடுதலை நோக்கி பயணிப்போம். களத்தில் உழைத்திட்ட உறவுகள் இனி வரும் வேகமாக உழைக்க இருக்கிற என் உடன்பிறந்தார்களே எல்லோருக்கும் இடையே புரட்சிகரமான வணக்கம். நன்றி. நாம் தமிழர்.